குளறுபடியால் தொகுதி 2 மற்றும் 2 ஏ தேர்வுகள் ரத்து. சென்னையில் தேர்வு எழுத வந்தவர்கள் சாலை மறியல் போராட்டம். டாடா மகிழுந்து ஆலையில் உள்ளூர் மக்களுக்கு வேலையில்லை என புகார். இளைஞர்களுக்கு திமுக துரோகமிழைப்பதாக அன்புமணி சாடல். சென்னையில் நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக 5 வானூர்திகள் தரையிறங்க முடியாமல் பெங்களூருவில் தரையிறக்கம். பயணிகள் அவதி. சென்னையில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு மிதிவண்டி பயணம். 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் சத்தரை கூவமாற்றில் கண்டெடுக்கப்பட்ட பழங்கால கற்சிலைகள் வருவாய்த்துறையினரிடம் ஒப்படைப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே ஆடுகளை கொன்று குவிக்கும் மர்ம விலங்கு. கண்காணிப்பு கருவி பொருத்தி வனத்துறை தேடுதல் வேட்டை. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே தனியார் பள்ளி வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பள்ளி பேருந்து தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. குளித்தலை அருகே கல்குவாரியில் செய்தியாளர்களை தாக்கிய விவகாரத்தில் திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் பழனியாண்டி மீது வழக்கு பதிவு. தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து கள்ளந்திரி மற்றும் பேரணை கால்வாய் பாசனத்திற்காக வினாடிக்கு 600 கன அடி தண்ணீர் திறப்பு. நடப்பாண்டில் மும்பை பங்குச்சந்தை 1,07,000 புள்ளிகளை எட்டும் என முதலீட்டு வங்கியான மோர்கன் ஸ்டான்லி கணிப்பு.